செங்கோடி இயக்கம் இந்த பகுதியிலே அமரர் கே எஸ் வாசனை அறியாதவர்கள் யாரும் இல்லை. தியாகத்தால் தன்னுடைய உயிர் நீத்த மாபெரும் தலைவன் கே எஸ் வாசன்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் அமரர் கே எஸ் வாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்திய நாட்டில் நடந்த முதல் பொது தேர்தலிலே இந்தியாவிலேயே ஒரு முதல் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட வரலாறு இங்கே இருக்கிறது. இந்த தொழிற்சங்க அலுவலகத்திலே தான் இது சாம்பியன் பகுதியிலே கோலார் தங்கவயல் சாம்பியன் ரீ பிகிட் லைன் பக்கத்தில் இருக்கக்கூடிய இது சாம்பியன் யூனியன் ஆபீஸ். இதிலே தான் அவர் மை அந்த சாம்பியன் ஒர்க்கர்ஸ் யூனியனுடைய தலைவராக இருந்தார். தங்க சுரங்க தொழிலாளர்களுடைய பல்வேறு உரிமைகளுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தீர்வு கண்ட வரலாற்றிலே இந்த அலுவலகம்தான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. இந்த அலுவலகத்தினுடைய இன்னொரு சிறப்பு என்னவென்றால், மைசூர்னுடைய கர்நாடகத்தினுடைய முதல் முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய கே சி ரெட்டி அவர்கள் இந்த தொழிற்சங்க அலுவலகத்தில் கே எஸ் வாசன் அவரோடு செயலாளராக செயல்பட்ட வரலாறை என்றும் மறக்க முடியாது.